Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம், 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த திம்மநாயக்கன்பட்டி அருகில் அமைந்துள்ளது. மொத்தம் 1 ஏக்கருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு 100 அடி அகலம், 10 to 12 அடி அகலம் உள்ள பாதை வசதி இருக்குது, பொது பாதை வசதிங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கனாக்கா வடக்கு பார்த்து அமைந்துள்ளது. இந்த லேண்டில் குபேர மூலையிலேயே ஒரு அருமையான குடியிருக்கிற அளவுக்குள்ள ஒரு வீடு இருக்குது, அட்டை போட்ட வீடு இருக்குது, பாத்ரூம் வசதி இருக்குது. அது இல்லாமல் ஒரு தண்ணீர் தொட்டி இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த லேண்டினுடைய ஆப்போசிட், அப்படியே ஆப்போசிட் தோட்டம் பார்க்குறீங்க. பாருங்கள், நல்லா இருக்குது. அருகில்லாம் வீடுகள் இருக்குது. இது அந்த தோட்டத்தில் உள்ள வீடு தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. அது இல்லாமல் பசுமாடுகள் கட்டி பராமரிக்கிறதுக்கு ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது செப்பரேட்டாக. தென்னங்கன்றுகள் ஒரு 5-6 தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. கொஞ்சம் வாழைக்கன்றுகள் இருக்குது. மற்றபடி பசு தீவன பயிர், அதாவது சோளப்பயிர் விதைச்சிருக்காங்க. மற்றபடி லேண்டு, மீதி லேண்டு எல்லாமே கொஞ்சம் காலியாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு போர் வசதி இருக்குங்க. போரில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு தண்ணி வர்றதா சொல்லியிருக்காங்க. ஆனால் தற்போது பார்த்திங்கன்னா ஃப்ரீ EB service இல்லைங்க. வீட்டு கனெக்ஷனில், அதாவது வீட்டு கரண்ட்டில் போர் மோட்ரு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஓட்டிகிட்ருக்காங்க. இதில் வந்து நம்ம தேவைப்படுதுனாக்கா ஒரு ஃப்ரீ EB service நம்ம தான் ரெடி பண்ணிக்கணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, 1 ஏக்கர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக வேண்டியே போட்டிருக்கேன், பாருங்கள். ஆனால் நல்ல ஒரு செம்மண் பூமி, 1 ஏக்கர் போதும் அப்படிங்கிறவங்க இதை பாருங்கள். ரேட்டு ரீசனபுளாக இருக்குது. என்னுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அருகிலாம் குடியிருப்புகள் இருக்குது, அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாத நீட்டாக நம்ம இதில் குடியிருக்கலாங்க. தேவைப்படும் நண்பர்கள் இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்டயே டைரெக்டாக உட்கார்ந்து பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி இந்த இடம் சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம்.
நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குற நண்பர்களும் ஏற்கனவே சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து வியூவர்ஸும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுற இடம் வரும்போது நல்ல முறையில் வாங்கிக்கலாம். 1 ஏக்கர் தேவைப்படுற நண்பர்கள் எல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். போனால் உடனே குடியிருக்கிற அளவுக்கு வீடு வசதியோடு அமைஞ்சிருக்கு 1 ஏக்கர் லேண்ட். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.